காதல். எத்தனை முறை உன் முகம் பார்த்தாலும் ஆசை தீராது. எத்தனை முறை உன் குரல் கேட்டாலும் சலிக்காது பெண்ணே. நீ திட்டும் வார்த்தைகளும் எனக்கு இனிமைத்தான். உன்னுடன் எப்போதும் வாழ்க்கை பயணம் இனிமையாக. உன்னோடு பேசிக்கொண்டும் உனக்காக காத்திருந்துமே வாழும் வாழ்க்கைத்தான் எனக்கு கிடைத்த மிக சிறந்த பரிசு. உன் மௌனச் சொற்களை எவரால் மொழிபெயர்க்க முடிகிறதோ அவர்களே உன்னை முழுமையாய் உணர்ந்தவர்கள். பெண்ணிற்கு ஆண் ஆரம்பத்தில் கொடுத்த அதே அன்பை இறுதி வரை கொடுத்தால் அவனுக்காக அவள் நிச்சயம் தன் உயிரை கொடுப்பாள். நீ இல்லாமல் நான் இல்லை என்பது கூட பொய்யாக இருக்கலாம். ஆனால் உன்னை நினைக்காமல் நான் இல்லை என்பதே மெய். உன்னால் என் மனம் காயம்பட்டாலும் உன்னை பார்த்ததும் உன்னிடம் ஒட்டிக்கொள்கிறது என் இதயம். என்ன மாயம் செய்தாயோ? சூழ்நிலைகள் எதுவாயினும் தன்னை விட்டு கொடுக்காத ஓர் உறவு வாழ்க்கையில் கிடைப்பது நான் பெற்ற வரம்தான். இப்படிக்கு கவிதையின் காதல்.